ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவில் நம்ம சாயோட அற்புதமான பொன்மொழிகளை கேட்க போகிறோம். இப்போ இந்த பதிவு மூலமாக நீங்கள் கேட்க போகிற பொன்மொழிகள் உங்களோட வாழ்க்கைக்கோ இல்லை உங்கள் மூலமாக வேறொருவருக்கோ பயனுள்ளதாக அமையலாம். முழுவதுமாக சாயோட பொன்மொழிகளை கேளுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். சரியான நேரத்தில் உங்கள் குரு உங்களுக்கு சரியான நபர்களை அறிமுகப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு சரியான பாதையை காட்டுவார். சரியான நேரத்தில் உங்கள் குரு உங்களுக்கு சரியான நபர்களை அறிமுகப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியடைய சரியான பாதையை காட்டுவார். ஓம் சாய்ராம். கடவுளின் தரிசனத்தை பெற்றவர்கள் பேராசையின் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்க மாட்டார்கள். தங்கள் முன் வைக்கப்படும் ஆடம்பரங்களுக்கு அடிமையாக மாட்டார்கள். கடவுளின் தரிசனத்தை பெற்றவர்கள் பேராசையின் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்க மாட்டார்கள். தங்கள் முன் வைக்கப்படும் ஆடம்பரங்களுக்கு அடிமையாக மாட்டார்கள். ஓம் சாய்ராம். அமைதியான வாழ்க்கை வாழ ஒருவர் தனது வார்த்தைகள், செயல்கள், எண்ணங்கள், குணாதிசயங்கள் மற்றும் இதயத்தை தூய்மையான மனதுடன் கண்காணித்து பின்பற்ற வேண்டும். அமைதியான வாழ்க்கை வாழ ஒருவர் தனது வார்த்தைகள், செயல்கள், எண்ணங்கள், குணாதிசயங்கள் மற்றும் இதயத்தை தூய்மையான மனதுடன் கண்காணித்து பின்பற்ற வேண்டும். ஓம் சாய்ராம். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். மோசமான சூழ்நிலையை கடக்காமல் வாழ்க்கையின் சிறந்த நிலையை யாராலும் அடைய முடியாது. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். மோசமான சூழ்நிலையை கடக்காமல் வாழ்க்கையின் சிறந்த நிலையை யாராலும் அடைய முடியாது. ஓம் சாய்ராம். ஞானிகளும் அறியாதவர்களும் போற்றும் ஒளியில் தெய்வீக செல்வாக்குடன் உங்களை வழிநடத்தும் நித்திய உண்மை உங்கள் குரு. ஞானிகளும் அறியாதவர்களும் போற்றும் ஒளியில் தெய்வீக செல்வாக்குடன் உங்களை வழிநடத்தும் நித்திய உண்மை உங்கள் குரு. ஓம் சாய்ராம்.
நமது தனித்திறமைகள் மற்றும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நாம் அறிந்தால் நாம் விரும்புவதைக் காட்டிலும் நமக்கு தகுதியானதை அறிய முடியும். நமது தனித்திறமைகள் மற்றும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நாம் அறிந்தால் நாம் விரும்புவதைக் காட்டிலும் நமக்கு தகுதியானதை அறிய முடியும். ஓம் சாய்ராம். விழிப்புணர்வையும் பணிவையும் உங்கள் முடிவுகளையும் செயல்களையும் வழிநடத்த அனுமதித்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். விழிப்புணர்வையும் பணிவையும் உங்கள் முடிவுகளையும் செயல்களையும் வழிநடத்த அனுமதித்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். ஓம் சாய்ராம். எந்த நிபந்தனையும் இல்லாமல் குருவிடம் மனம் நிலை பெறும் வரை தனிமையில் தியானம் செய்வது நல்லது. எந்த நிபந்தனையும் இல்லாமல் குருவிடம் மனம் நிலை பெறும் வரை தனிமையில் தியானம் செய்வது நல்லது. ஓம் சாய்ராம். யாருடைய பேச்சையும் கேட்காதவர்கள் மற்றும் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர்கள் சில சமயங்களில் தோற்று போகலாம். ஆனால் தங்கள் மனசாட்சிக்கு செவி சாய்ப்பவர்கள் எப்போதும் வெற்றி பெறுகிறார்கள். யாருடைய பேச்சையும் கேட்காதவர்கள் மற்றும் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர்கள் சில சமயங்களில் தோற்று போகலாம். ஆனால் தங்கள் மனசாட்சிக்கு செவி சாய்ப்பவர்கள் எப்போதும் வெற்றி பெறுகிறார்கள். ஓம் சாய்ராம். நாம் விரும்பும் அனைத்தையும் நம்மால் பெற முடியாது. ஆனால் மகிழ்ச்சியான மற்றும் மன அழுத்தமில்லாத வாழ்க்கைக்கு தகுதியான அனைத்தையும் குரு நமக்கு தருவார். அவர் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். நாம் விரும்பும் அனைத்தையும் நம்மால் பெற முடியாது. ஆனால் மகிழ்ச்சியான மற்றும் மன அழுத்தமில்லாத வாழ்க்கைக்கு தகுதியான அனைத்தையும் குரு நமக்கு தருவார். அவர் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். ஓம் சாய்ராம். உங்கள் நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் தாக்கும் நபர்கள் கூட உங்கள் வலிமை மற்றும் திறனை நன்கு அறிந்திருக்க வேண்டும். எனவே அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் போராடுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் தாக்கும் நபர்கள் கூட உங்கள் வலிமை மற்றும் திறனை நன்கு அறிந்திருக்க வேண்டும். எனவே அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் போராடுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
ஓம் சாய்ராம். முழு நம்பிக்கையுடன் கடவுளிடம் சரணடைந்தால் அவர் உங்கள் வழியில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். முழு நம்பிக்கையுடன் கடவுளிடம் சரணடைந்தால் அவர் உங்கள் வழியில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வார். ஓம் சாய்ராம். ஏழைகள், படிப்பறிவில்லாதவர்கள், அப்பாவிகள் மற்றும் ஆதரவு இல்லாதவர்களுக்கு சேவை செய்வதே மனித குலத்திற்கு நீங்கள் செய்யும் உயர்ந்த சேவையாகும். ஏழைகள், படிப்பறிவில்லாதவர்கள், அப்பாவிகள் மற்றும் ஆதரவு இல்லாதவர்களுக்கு சேவை செய்வதே மனித குலத்திற்கு நீங்கள் செய்யும் உயர்ந்த சேவையாகும். ஓம் சாய்ராம். நீங்கள் தர்மம் செய்பவராக இருந்தால் உண்மை பாதையில் தன்னலமின்றி உங்கள் கடமையை செய்யுங்கள். நீங்கள் எப்போதும் தெய்வீக ஒளியால் வழிநடத்தப்படுவீர்கள். நீங்கள் தர்மம் செய்பவராக இருந்தால் உண்மை பாதையில் தன்னலமின்றி உங்கள் கடமையை செய்யுங்கள். நீங்கள் எப்போதும் தெய்வீக ஒளியால் வழிநடத்தப்படுவீர்கள். ஓம் சாய்ராம். மனிதனின் வாழ்நாள் தேவைகள் முடிவற்றவை. எனவே உங்கள் வாழ்நாளில் எப்போதும் ஆனந்தத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். மனிதனின் வாழ்நாள் தேவைகள் முடிவற்றவை. எனவே உங்கள் வாழ்நாளில் எப்போதும் ஆனந்தத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். ஓம் சாய்ராம். பந்தங்களிலிருந்து விடுபட்ட ஒருவரே உயிருடன் இருக்கும்போது பிரம்மத்துடன் நெருங்கிய ஐக்கியத்தை அடைகிறார். இதை உணர்ந்து பந்தங்களிலிருந்து விடுதலை அடையுங்கள். பந்தங்களிலிருந்து விடுபட்ட ஒருவரே உயிருடன் இருக்கும்போது பிரம்மத்துடன் நெருங்கிய ஐக்கியத்தை அடைகிறார். இதை உணர்ந்து பந்தங்களிலிருந்து விடுதலை அடையுங்கள். ஓம் சாய்ராம். குருவின் கட்டளையை மறைமுகமாக கடைபிடிப்பதும் சந்தேகத்திற்கு இடமின்றி அனுசரிப்பதும் தான் அவரை மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சணை. குருவின் கட்டளையை மறைமுகமாக கடைபிடிப்பதும் சந்தேகத்திற்கு இடமின்றி அனுசரிப்பதும் தான் அவரை மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சணை. ஓம் சாய்ராம்.
மிகவும் எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கடினமான நேரங்களிலும் உங்கள் மனதை நிலையாக வைத்திருக்கும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற்று இருந்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையையும் எளிதாக எதிர்கொள்ளலாம். மிகவும் எதிர்மறையான சூழ்நிலைகளிலும் கடினமான நேரங்களிலும் உங்கள் மனதை நிலையாக வைத்திருக்கும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற்று இருந்தால் நீங்கள் எந்த சூழ்நிலையையும் எளிதாக எதிர்கொள்ளலாம். ஓம் சாய்ராம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்ட நம்மளோட குருவோட அற்புதமான பொன்மொழிகள் உங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கோ இல்லை உங்கள் மூலமாக வேறொருவருக்கோ பயன்படலாம். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.